Hi friends, welcome to my channel. இன்றைக்கி குடமிளகா மீல் மேக்கரை வச்சு இன்றைக்கி ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது chapati, பூரி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு கால் கப் மீல் மேக்கர் எடுத்து சுடுதண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி மசாலாக்கள் எல்லாம் போட்டுக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் பூ இதெல்லாம் போட்டுட்டு இது கூட கால் டீஸ்பூன் சோம்பும் போட்டுக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு போட்டிருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் கொஞ்சம் புதினாவும் போட்டுக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியே சேர்த்துக்கிறேங்க. இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா தக்காளி சுருண்டு வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்சுருக்கிற மீல் மேக்கரை நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு போட்டுக்கலாங்க. இது கூட குடமிளகாயும் போட்டுக்கிறேங்க. ரெண்டு சின்ன சைஸ் குடமிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய், முந்திரி ஒரு பத்து முந்திரி போட்டிருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை கூட போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்ச விழுதை இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாங்க. அடிக்கடி கலந்து விட்டுக்கணும். இந்த கிரேவியை குடமிளகாய் மீல் மேக்கர் இல்லாமலும் செய்யலாங்க. பெரிய வெங்காயம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணி போட்டுட்டு இதே முறையில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.